ஸ்ப்ரேக்கும் விரைப்புத்தன்மைக்கும் சம்மந்தமே இல்லை. இந்த ஸ்ப்ரே, ஆயின்மெண்ட் இதெல்லாம் விந்து வெளியாகிறதை தடுப்பதற்காக பயன்படும். சீக்கிரம் விந்து வருது எனக்கு அப்படின்றவங்க ஸ்ப்ரே யூஸ் பண்ணலாம், ஆயின்மெண்ட்டு தடவலாம். இதெல்லாம் என்னென்னா அந்த சென்சேஷனை குறைச்சிரும். அதில் என்ன லாஸ் இருக்கும் அவங்களுக்குன்னா செக்ஸ் உணர்வே இருக்காது. இந்த ஆல்கஹால் சாப்பிட்றவங்களுக்கும் செக்ஸ் பண்ணாங்கன்னா சாதாரணத்தை விட அதிக நேரம் எடுக்கும். ஏன் ஆல்கஹால் சாப்பிட்டுட்டு கார் ஓட்டக்கூடாதுன்றோம்? உங்களுக்கு ஆபத்தை உணர்ந்து நீங்கள் காலை அழுத்துறது இந்த இதுக்கு வந்து கொஞ்சம் இடைவெளி இருக்கும், கொஞ்சம் பிளண்ட்டாக இருப்பீங்க, அதுங்களும் ஆக்சிடென்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி பிளண்ட்டாக உணர்வுகள் கம்மியாயிரும். தாம்பத்திய உறவு பண்ணும்போதும் ஆல்கஹால் யூஸ் பண்ணிங்கன்னா பிளண்ட் ஆயிரும். அதுவும் இல்லாமல் இந்த ஸ்ப்ரே ஆயின்மெண்ட் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் அந்த உறுப்புக்கள் மரத்து போயிடும், ஆண் உறுப்பே மரத்து போயிடும். நீங்கள் ஏதோ மரக்கட்டையில் பண்ணுற மாதிரியான உணர்வு இருக்கும், செக்ஸ் உணர்வே இல்லாத இருக்கும். அப்போது உங்களுக்கு உண்மையிலேயே நீண்ட நேரம் செக்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்க, அந்த செக்ஸ் உணர்வோடன்னா நல்ல மருந்துகள் இருக்குது. இந்த மருந்துகள் எங்கே வேலை செய்யும்? மூளையில் விந்து வெளியேற்றக்கூடிய சென்டர்ஸில் போய் அந்த சென்டர்ஸை அழுத்தும். உங்கள் செக்ஸ் உணர்வுகளில் குறைபாடுகள் இருக்காது. வெளியேற்றக்கூடிய சென்டர்ஸ் அழுத்தி வைக்கிறதுனால விந்து வெளியேறது தாமதப்படும். ஸோ அதுதான் ஒரு ஐடியலான சரியான மருத்துவ முறை.